Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி என்ற தலைப்பிலே இந்த நாள் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்திலுமாக ஒரு தகப்பனின் ஜெபம் என்பதை பற்றி நாம் தியானிக்கிறோம். கடந்த வாரத்தில் ஒரு தாயின் கண்ணீரோடு கூடிய ஜெபத்திற்கு தேவன் எப்படி பதில் கொடுத்தார் என்பதை பார்த்தோம். இன்றைக்கு தகப்பனுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார் என்பதை நாம் பார்ப்போம். மார்க்கு நற்செய்தியிலே ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் ஒரு தகப்பனை பார்க்கிறோம். அங்கே ஒரு தகப்பன் தன் மகனுக்காக சீடர்களிடத்திலே வந்து ஜெபிக்க தோன்றுகிறான். ஒரு ஊமை செவிட்டு போய் அவன் மகனை பிடித்துக் கொண்டு நெருப்பிலும் நீரிலும் அவனை தள்ளி சாகடிக்க பார்க்கிறது. சீடர்களிடத்திலே கூட்டிக் கொண்டு வருகிறார். அவர்களால் குணப்படுத்த முடியவில்லை. இயேசுவிடத்தில் வந்து உம்மால் ஏதும் கூடுமா என்று கேட்கிறான். ஏன் அப்படி அவிசுவாசப்படுகிறாய்? அவிசுவாசியாத விசுவாசியாயிரு என்று ஆண்டவர் சொன்னுடனே ஆண்டவரே என் விசுவாசத்தை போக்கும் என்று அவன் சொல்லி ஆண்டவரத்திலே மன்றாடுகிறான். ஆண்டவர் உடனே அந்த செவிட்டு ஊமைப்பேயை விரட்டுகிறார். அது போனவன் அவன் கீழே செத்தவன் போல் கிடக்கிறான். ஆண்டவனை உயிர்ப்பித்து அவனிடத்திலே கை கொடுக்கிறான். இந்த தகப்பன் தன் மகனுக்காக சீடரிடத்தில் வந்து தேடினான். அவர்களால் முடியவில்லை என்று திரும்பி போய்விடவில்லை. இயேசுவிடத்தில் வந்தான். அவன் உலகத்தில் இருந்தவன் எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்று ஆலய ஊழியர்களிடத்தை ஜெபித்திருப்பான். அல்லது உலகத்தை பிரகாரமாக மாந்திரிகங்களோ மந்திரிகளோ குறி சொல்வத்தில் சென்று இவனுக்காக மன்றாடி இருப்பான். அந்த தகப்பன் கடைசி தன் மகன் குணமாகும் வரை விடாப்பிடியாக ஜெபித்தான். இன்றைக்கு நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ தகப்பன்மார்கள் எத்தனை பேர் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்கள்? ஆலயத்துக்கு வருகிறவர்களுக்கு ஒரு நேரம் இல்லை. வியாபாரம் பண்ண நேரம் உண்டு, வேலைக்கு செல்ல நேரம் உண்டு, பொழுதுபோக்குக்கு நேரம் உண்டு, விருந்து விருந்துகளுக்கு செல்ல நேரம் உண்டு, உண்ண நேரம் உண்டு, டிவி பார்க்க நேரம் உண்டு, செல்போன் பார்க்க நேரம் உண்டு, நண்பர்களோடு உல்லாசமாக இருக்க நேரம் உண்டு. ஆனால் பிள்ளைக்காக ஜெபிக்க நேரமில்லை என்று சொல்லும் தகப்பன்கள் நம்முடைய கிறிஸ்துவ திருச்சபைகளில் தான் மிகவும் அதிகம். ஆலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வரும் கிறிஸ்துவ ஆண்களே மிக குறைவு. பெண்கள் நூறு பேர் என்றால் இருபது ஆண்கள் இந்த சதவீதத்தில் தான் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் கற்றுக் கொடுக்கிற தகப்பனுடைய ஜெபம் எவ்வளவு முக்கியம் என்று, அதுவும் தன் மகனுக்காக ஜெபிக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்று சொல்லுகிறது. இதை உணர்ந்தவர்களாக நமது தகப்பன்மார்கள் இருக்க நாம் கற்றுக் கொடுப்போம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். அங்கே யாயீர் என்ற ஜெபக்கூட தலைவன் ஒருவன், தொழுகை கூட தலைவன் ஒருவன் தன் மகள் மரண வேதனையில் இருக்கிறான் அறிந்து கொண்டு ஆண்டவரை தேடி வருகிறான். அவன் ஒரு தொழுகை கூட தலைவன், வசதியானவன், ஆஸ்தி உள்ளவன், அந்தஸ்துள்ளவன். அவன் எத்தனையோ வைத்தியர்களை, கைதேர்ந்த வைத்தியர்களை எல்லாம் தேடி சென்றிருப்பான். எல்லோரும் கைவிட்ட பிறகு அவன் ஆலயத்தில் இருப்பதனாலே ஆலயத்துக்கு வந்த ஊழியக்காரெல்லாம் அழைத்து ஜெபிக்க சொல்லியிருப்பான். எல்லாம் பிறகு கடைசியாக அவனும் மாந்திரிகங்கள் எல்லாம் முடித்து பார்த்திருப்பான். எல்லாம் முடியவில்லை என்று கடைசியாக இயேசு எடுத்து வருகிறான். அவனுக்கு இருக்கும் வைராக்கியம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மகளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று, ஜெபிக்க வேண்டும் என்று, ஆண்டவரிடத்தில் வர வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தை பார்க்கும். ஆண்டவத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறான். ஆண்டவரோ வருகிறேன் என்று சொல்லுகிறார். சொல்லுகிறான், நீர் வந்து என் மகள் மேல் கைகளை வையும், அவள் சுகமடைவாள் என்று சொல்லுகிறான். அதற்குள் நடுவே இன்னொரு நிகழ்வு நடக்கிறது. அதற்குள் ஊரிலிருந்து ஆட்கள் வந்து, உன் மகள் மரித்து போய்விட்டாள், இனி போதகரை தொந்தரவு செய்யாதே என்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அஞ்சாதே, விசுவாசத்தோடு மட்டும் இரு என்று சொல்லுகிறார். வீட்டுக்கு செல்லுகிறார். உள்ளே தாரை தம்பட்டம் அடிக்கிறார்கள், ஓலமிடுகிறார்கள், ஒப்பாரி வைக்கிறார்கள், அழுகிறார்கள், புலம்புகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், யாயீர், நான் இருக்கும் இடத்தில் அழுகை இருக்காது, புலம்பல் இருக்காது, ஓலம் இருக்காது, ஒப்பாரி இருக்காது, தாரை தம்பட்டங்கள் இருக்காது. இவர்களெல்லாம் வெளியே போய் சொன்னால்தான் நான் உள்ளே வர முடியும் என்கிறார். யாயிரின் விசுவாசத்துக்கு ஒரு பெரிய சோதனை. ஆண்டவரை உள்ளே அழைத்து வந்தால் மகளுக்கு சுகம் கிடைக்கும் என்று அசாத்திய நம்பிக்கை அவருக்கு. எப்பேற்பட்ட விசுவாசம் என்று பாருங்கள். தாரை தம்பட்டம் அடிக்கோரை வெளியேற்றுகிறான், அழுவோரை வெளியேற்றுகிறான், புலம்புவோரை வெளியேற்றுகிறான், ஓலமிடுகளை வெளியேற்றுகிறான், ஒப்பாரிடுகளை வெளியேற்றுகிறான். இயேசுவை உள்ளே அழைக்கிறான். தகப்பனுடைய ஜெபம், நீர் வந்து என் மகள் மேல் கையை வையும், அவள் சுகமடைவாள் என்று சொன்னார். அதே போல ஆண்டவர் கையை வைத்து, தலித்தாகும் சிறுமியே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்தது. மகள் உயிர்ப்பித்தார். அந்த ஒரு நிமிடம், அந்த ஒரு நிமிடம் ஆண்டவர் மேல் வைத்த விசுவாசத்தை எப்படி யாயிர் வெளிப்படுத்தினான் பார்த்தீர்களா? உறவுகள் வேண்டாம், சாவுக்கு வந்தவர்கள் வேண்டாம், அழுபவர்கள் வேண்டாம், ஒப்பாரியுடர்கள் வேண்டாம், தாரை தம்பட்டங்கள் வேண்டாம், இயேசுதான் வேண்டும் என்று தகப்பன் தன் மகனுக்காக மகளுக்காக வைராக்கியமாக இருந்தான். இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்துவ திருச்சபையிலே எத்தனை தகப்பன்மார்கள் இப்படி வைராக்கியமாக இருக்கிறார்? எத்தனை தகப்பன்மார் தன் மகளுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி தருகிறார்கள்? யாரேனும் ஒரு ஊழியக்காரர் சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க, திருப்பலிக்கு காசு கொடுத்து யாரேனும் ஜெபம் பண்ணிட்டோம். இப்படித்தானே இருக்கின்றோம் இன்றைக்கு. காசு கொடுத்தால் அவர்கள் பார்ப்பார்கள் என்று எத்தனை தகப்பன்மார்கள் மகளுக்காக மகனுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு இரண்டு தகப்பன்மார்களை கூறியிருக்கிறார். இன்னும் எத்தனையோ தகப்பன்மார்கள் வேதாகமத்தில் இருக்கிறார்கள். இதை உணர்ந்தவர்களாக நாம் யாயிரை போல வைராக்கியமாய் உயிர் பிழைக்கும் வரை மகளுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு வைராக்கிய ஒரு தகப்பனுக்கு இருக்க வேண்டும். மகனுக்காக ஜெபிக்கக்கூடிய, பிசாசின் பிடித்த விடுதலை பெற மகனுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு தகப்பன் இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகளில் இருந்தால் குடும்பங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? அன்பு சகோதரன் சகோதரி, இதை மற்றவர்களுக்கும் எடுத்துரைத்து ஒவ்வொரு தகப்பன்மார்களையும் ஜெபிக்க வைக்க ஆண்டவர் உங்களுக்கு அழைப்பை கொடுக்கிறார். இதை பார்க்கும் ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு ஆண்மகனும் தன் மகனுக்காக தன் மகளுக்காக ஜெபிக்க அன்போடு ஆண்டவர் அழைக்கிறார். வருவாயா? இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.